வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணை வகுப்புல நூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் பார்க்க போறோம். இன்னைக்கு ஒரு மூன்று பாடல், பாலை, நெய்தல், முல்லை, மூன்று திணைகள் இருக்கு. மூணு மூணு விதமான பாடல்கள். ரெண்டு பாட்டு தலைவன் கூற்றாகவும் ஒண்ணு வந்து தோழியினுடைய கூற்றாக வரக்கூடிய பாடல்கள். இங்க இந்த முதல் பாட்டு நம்ம நூத்தி முப்பத்தி ஏழாவது பாட்டுல பெருங்கண்ணனார் எழுதிய பாடல். ஒரு பாடல் தான் இருக்கு இவரோடது. இந்த ஒரு பாடல் தான் இவரோட நற்றிணையில இருக்கு. இந்த பாட்டுல தலைவன் பொருள் வயிறு பிரியேன்னு நினைக்கிறான். ஆனா அவனுடைய மனது இரண்டு மனதாக ஒன்றுக்கு ஒன்று சொல்லுது. ஒண்ணு பொருள் வயிறு போகணும் அப்படிங்கிறது, ஏன்னா பொருள் தேவை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அது அவனுக்கும் தெரியும். ஆனால் தலைவை விட்டு பிரிஞ்சு போறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப துன்பம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். போற வழி எப்படி இருக்கு அப்படிங்கிற துன்பத்தை சொல்லி, இப்படிப்பட்ட வழியில போய் நீ போகணுமா, இவளை விட்டு பிரிந்திருப்பதை விட அது கொடுமையானதல்லவா அப்படிங்கிறது, இவளை விட்டு பிரிஞ்சிருக்கிறது தானே ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனதை தேற்றி இப்ப போக வேண்டாம் என்று முடிவெடுத்து செலவு அழுங்கியது. போகவே இல்லை, கிளம்பவே இல்லை. கிளம்ப கிளம்பி போக சொன்ன மனதை சமாதானப்படுத்தி இதை விட இது பெரிதல்ல என்று சொல்லி செலவு அழுங்கியது அப்படிங்கிறதுதான் இந்த பாடல். தலைவியினுடைய அழகையும் பெருமையையும் சொல்வதாக இந்த பாட்டை அவர் எழுதியிருக்கார். தண்ணிய கமழும் தாழிரும் கூந்தல் தடமென் பனைத்தோள் மட நல்லோள்வையின் பிரிய சூழ்ந்தினை ஆயின் அரியது ஒன்று எய்தினை வாழிய நெஞ்சே. செவ்வரை அருவி ஆன்ற நீர் இல் நீள் இடை கயந்தலை மடப்பிடி உயங்கு பசி களையர் பெருங்களிறு தொலைத்த முடத்தாள் ஓமை அரும் சுரம் செல்வோர்க்கு அல்கு நிழல் ஆகும் குன்ற வைப்பின் கானம் சென்று சேன் அகரல் வல்லிய நீயே. ரொம்ப நீண்ட தொலைவு போகணும் பொருளீட்ட வேண்டும் என்றால் இந்த ஊரை கடந்து நடு வழியில ஒரு காட்டு வழியை கடந்து அடுத்த ஊருக்கு போய் பணம் சம்பாதிக்கணும். இப்ப போகக்கூடிய வழி எப்படி இருக்கு அப்படின்னா நீர் இல்லாத வழி. நிறைய நம்ம பாலை பாடல்கள்ல பார்த்திருக்கலாம். போற வழியினுடைய வர்ணனை கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வர்ணனை தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஒன்று கல் நிறைய நிறைந்திருக்கக்கூடிய வழி, அதுக்கப்புறமா நிழல் இல்லாத மரங்கள், நிழல் தராத பற்றி போன காய்ந்து போன மரங்கள், பசியோடு இருக்கக்கூடிய யானை அல்லது நாய் அல்லது மான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு ஜோடியான விலங்குகள் பசியோடு இருப்பது, அப்புறம் நிழல் இல்லாத இலைகள் எல்லாம் உதிர்ந்து போன மரங்கள். இந்த ஒரு காட்சி படிமத்தை அவங்க எல்லா பாட்டுலயுமே காட்டுறாங்க. ஒண்ணு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளவுதான். தண்ணி ஏதாவது வேற இருக்கும், ஆஹ் குட்டையான நீர் இருக்கும், அப்படிதான். ஆனா இந்த படிமம் வந்து எல்லா பாடல்களையும் இந்த பேக்ட்ராப் வந்து நிலையா பயன்படுத்தப்படுது பாலையை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட நம்ம உடன்போக்குலையும் இதே மாதிரிதான் பாக்குறோம். உடன்போக்கு செல்லக்கூடிய தலைவன் தலைவியும் போற வழியும் இதே மாதிரியானதுதான் இருக்கு. அதனால இது வந்து ஒரு காமன் இதுவா அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த ஃபார்மேட்குள்ள எழுதணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. சோ இந்த பாட்டுலயும் செவ்வரை அருவி ஆன்ற நீள் நீரில் நீளிடை, நீண்ட வழி அது, அருவியெல்லாம் காஞ்சு போச்சு, அதனால தண்ணி இல்ல. சோ நீண்ட தூரம் தண்ணீர் இல்லாத வழியில தான் போகணும். கயந்தலை மடப்பிடி உயங்கு பசி களையர், நிறைய மரங்கள் இருக்கு, ஆனா அந்த மரங்கள் எல்லாம் இப்பொழுது நிழல் தரக்கூடிய அளவிற்கு இல்லை. இலைகள் எல்லாம் இல்லாமல் இலைகள் எல்லாம் உதிர்ந்து போய் அஹ் ஒடிக்கப்பட்ட இலைகளோ கிளைகளோடு. அது யாரு உடைச்சாங்க அதுன்னா மென்மையான தலையை உடைய பிடி பெண் யானையினுடைய பசியை களைவதற்காக களிறுகள் ஒடித்து போட்ட அந்த கிளைகள். அதுல இலைகள் இல்லாததுனால நிழல்களும் கிடையாது. அப்ப தண்ணி கிடையாது, வெம்மையான பாலை, நிழல் தரக்கூடிய மரங்களும் இல்ல. பெருங்களிறு தொலைத்த முடத்தாழ் ஓமை, உடைந்த ஓமை மரத்தினுடைய கிளைகளை உடைய ஓமை மரங்கள் அங்கங்க நின்று கொண்டிருக்கின்றன. அரும் சுரம் செல்வோர்க்கு அல்கு நிழல் ஆகும் ஓமை மரம். அஹ் அரும் சுரம் செல்வோர்க்கு, அது அருமையான கடத்துக்கரிய சுரம், சுரம்னா பாலை நிலம், செல்வோர்க்கு அல்கு நிழல் ஆகும். அல்குனா கொஞ்சமான நிழல், ஒரு மனுஷன் நிக்க முடியாது, நின்ன இளைப்பாரி போக முடியாது. சோ அந்த மாதிரியான குன்ற வைப்பின் காணும், குன்றுகள் காய்ந்திருக்கக்கூடிய அந்த காட்டு வழியாக நீ வந்து சென்று சேர் நகரல் வல்லியனியே, ரொம்ப தூரம் தாண்டி போய் நீ பொருளீட்டுவதற்காக போகணும். ஆனால் அதை விட எது அரிது என்றால் இப்படிப்பட்ட தலைவியை பிரிதல் என்பது மிக அரிது. எப்படிப்பட்டவள் அவள் அப்படிங்கிறதா முதல் நாலு வரியில வர வர்ணனை. தண்ணிய கமழும் தாழிரும் கூந்தல், தாழிரும்னா நல்ல நீண்ட கூந்தல் அவளுக்கு, தாழிரும் நன்றாக கீழ் வரைக்கும் நீண்டிருக்கக்கூடிய, இடுப்பு வரைக்கும் நீண்டிருக்கக்கூடிய நீண்ட கூந்தல். தண்ணிய கமழும் குளிர்ச்சி பொருந்திய நீண்ட அழகான கூந்தல். தடமென் பனைத்தோள், நல்ல அகலமான அதே சமயம் மென்மையான பனை போன்ற தோள்கள், மூங்கில் போன்ற தோள்களை உடையவள். மட, மடனா இளமை பொருந்தியவள், இளமை பொருந்தியவள், அகன்ற நன்ற பருத்த மென்மையான தோள்கள், நீண்ட அழகான குளிர்ந்த கூந்தல், இதெல்லாம் இருக்கக்கூடிய தலைவியை விட்டு பிரிய சூழ்ந்தனை ஆயிர. அவளை விட்டு நீ பிரிய நினைச்ச அப்படின்னா அரியது ஒன்று எய்தனை, எவ்வளவு பெரிய அரிய விஷயத்தை நீ சாதிக்க போற, இவளை விட்டு பிரியறது வந்து அவ்வளவு சுலபமானதா என்ன? அதுவும் இளமை காலத்துல ஒரு இளமையான தம்பதியினர் வந்து ஒருவரை விட்டு பிரிவர் என்பது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. ஏனென்றால் அதுதான் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு பருவம். அந்த சமயத்துல பொருளிட்டக்கூடிய ஒரு தேவையும் இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி நிறைய பாடல்கள் நம்ம பார்த்துட்டோம். தலைவன் ஒண்ணு போனது, பாதி வழியில பேசிட்டு போனது, இந்த மாதிரி எவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய பாடல்களை நம்ம வந்து பார்த்திருக்கோம். சோ இங்கே வந்து அவன் சொல்றான், பிரிய சூழ்ந்தனை ஆயின் அரியது ஒன்று எய்தினை வாழிய நெஞ்சே. இது ரொம்ப சாமர்த்தியம்தான் உனக்கு, வந்து ரொம்ப பரவாயில்லையே, நீ அவ்வளவு தைரியமான ஆளா, நீ வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய தலைவியை விட்டு இவ்வளவு கடத்தற்கரிய ஒரு வழியில போய் பொருளிட்ட வேண்டும் என்று நினைக்கிறாயே, வாழிய நெஞ்சே, ரொம்ப தைரியம் தான் உனக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய நெஞ்சை அவன் வாழ்த்தி, இவளை விட்டு என்னால பிரிய முடியாது. இப்படி ஒரு நீண்ட அருமையான கடத்துக்கரிய வழியில போய் பொருளிட்டக்கூடிய பொருளை விட இவளை பிரிதல் என்பதுதான் மிக மிக சிரமமான ஒன்று, அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நெஞ்சத்தினுடைய இன்னொரு பகுதிக்கு சொல்லி தலைவன் செலவு அழுங்குகிறான். அவன் போகல, நின்னுட்டான். போகாம தலைவியோடு இருக்கக்கூடிய வாழ்க்கையை எண்ணி நின்று விட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப போவான், ஏன்னா பொருள் வேணுமே, அதனால கொஞ்ச நாள் கழிச்சு போவான். ஆனா இதுல ஒரு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த பாலை பாலை வந்து அவங்க பாடக்கூடிய பின்புலம், அவங்க செல்லக்கூடிய வழியினுடைய பின்புலத்தை சொல்றது, இவன் எந்த நிலத்தினுடைய தலைவன்? இந்த கேள்வி வந்து எனக்கு தோணுது. நீ எந்த நிலத்தை சேர்ந்த தலைவன்? இப்ப குறிஞ்சியில அவங்களுக்கு சில வேலைகள் இருக்கு, அவங்க வந்து வேட்டையாடுறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு பாட்டுல பார்த்தோம், அவங்க வந்து ஒரு யானை இறந்து போகுது, புலி அடிச்ச யானை இறந்து போகுது, அதை எடுத்துட்டு வந்து எல்லாரும் பாதி இது பண்ணி பங்கிட்டு போட்டு எல்லாரும் சாப்பிடுறாங்க. கிழங்கு திணை திணை புணம் காக்கிற வேலை இருக்கு அவங்களுக்கு, எல்லா வேலையும் இருக்கு. மருத நிலத்திலையும் வேலை இருக்கு இல்லையா? மருத நிலத்திலையும் உழவு உழவு சார்ந்த பணிகள் இருக்கு. நெய்தல்லையும் மீன் பிடிக்கிற வேலை இருக்கு, உணக்கல் வேலை எல்லாமே இருக்கு. பாலையிலையும் அவங்க ஆறலை கள்வர்களாக இருக்கக்கூடியது, வழிப்பறி செய்யக்கூடியவர்களாக அல்லது இங்க இருந்து இறந்து போன விலங்குகளை வந்து உண்பவர்களாக நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு இதை கூட வந்து பார்த்தோம். அப்போ இவன் எந்த நிலத்தினுடைய தலைவன்? எங்க பிரிஞ்சு போறான் இவன்? முல்லை நிலமா? முல்லை நிலத்திலையும் இடையர்கள் அவர்களுக்கும் வேலை இருக்கு, காடு சார்ந்த அல்லது மேய்ச்சல் நிலம் சார்ந்த பணிகள் இருக்கு. இப்போ இவன் இந்த தலைவன் எந்த நிலத்தினுடைய தலைவன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இல்ல எல்லா நிலத்தினுடைய தலைவர்களும் இப்படிதான் பிரிஞ்சு போனாங்களா? எங்கேயுமே அந்த டிஸ்கிரிப்ஷனும் இல்ல பாருங்க, எந்த நிலத்தை சேர்ந்த தலைவன் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இல்ல. அது ஒரு ஒரு எல்லா நிலத்துக்கும் நீங்க பொருத்திக்கலாம், குறிஞ்சியும் பொருத்திக்கலாம், இதுலயும் பொருத்தி, எதுல வேணா பொருத்திக்கலாம், அந்த மாதிரிதான். இல்ல யாராவது இதை பத்தி எழுதியிருக்காங்களா அப்படின்னு பாக்கணும். எனக்கு இந்த கேள்வி வந்து ரொம்ப நாளாவே மனசுல தோணிக்கிட்டு இருக்கு. சரி, பாலைத்திணையினுடைய பாடல் பாடல் மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். தண்ணிய கமழும் தாழிரும் கூந்தல் தடமென் பனைத்தோள் மட நல்லோள்வையின் பிரிய சூழ்ந்தனை ஆயின் அரியது ஒன்று எய்தினை வாழிய நெஞ்சே. செவ்வரை அருவி ஆன்ற நீர் இல் நீள் இடை கயந்தலை மடப்பிடி உயங்கு பசி களையர் பெருங்களிறு தொலைத்த முடத்தாள் ஓமை அரும்சுரம் செல்வோர்க்கு அல்கு நிழலாகும் குன்ற வைப்பின் கானம் சென்று சேன் அகரல் வல்லியே நீயே. பெருங்கோஷியாரனுடைய பாடல். சரி, அடுத்த பாட்டு அம்மூவனாருடையது, நெய்தல் திணை. அம்மூவனாருடைய பாட்டு கிட்டத்தட்ட பத்து பாடல்கள் இருக்கு நற்றிணையில. ஆஹ் இது அதுல இது ஒண்ணு, பத்து பாடல்கள் அவர் எழுதியிருக்காரு. இது வந்து நெய்தல் திணை. ஊர்ல அலர் எழ எழ ஆரம்பித்து விட்டது. ஆஹ் இவன் வந்து பார்த்து பழகினதை வந்து ஊரார் பார்த்து விட்டார்கள். சோ அலர் எழுகிறது. தொழுக்குறை தலைவிக்குரிய வருத்தம், என்னடா இது இந்த ஊரு, அதாவது இப்ப கள ஒழுக்கமோ அதுவோ கூட இல்ல, ஊர்ல அலர் எழுதிலாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ அலற அம்பல்னா தெரியும் நமக்கு, அம்பல்னா கொஞ்சமா பேசுவாங்க, ஜாடையே பேசுவாங்க. அலர்னா எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சபடி பேசுறது, அதுதான் அலர். அப்போ அலர் எழுந்த உடனே தலைவி வருத்தப்படுறா. அப்போ வந்து தோழி சொல்றா. அப்போ தலைவன் சிறைப்புறமாக இருக்க தலைவியை தேற்றுவது போல தோழி சொல்றா, என்ன பார்த்தது இந்த ஊரு, இந்த ஊருக்கு ஒரு வேலையே கிடையாது, இந்த ஊருக்கு வேலையே இதுதான். என்ன இந்த ஊரு வந்து என்ன பார்த்தது, அவன் வந்து நெய்தல் இலைகளை பறிச்சு அந்த பூக்களையும் இடையிடையே தொடுத்த இலையும் பூவுமாக வைத்து தொடுத்த மாலையும் கழுத்துல போட்டான். அதுதான் பார்த்தது, அவ்வளவுதானே, அது ஒண்ணுதான் பார்த்தது இந்த அந்த ஊரு வேற எதுவும் பார்க்கல. அப்ப அதுக்கே இந்த ஊர் வந்து இவ்வளவு அலர் தூட்டுறது, அதை பத்தி ஏன் நீ கவலைப்படுற, அந்த இந்த ஊருக்கு தான் வேலை அப்படின்னு சொல்லி தோழியை தோழி வந்து தலைவியை தேற்றுகிறாள். சோ சிறைப்புறமாக தலைவன் நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்ப அவனுக்கு புரிஞ்சிருக்கும். சோ ஊர்ல எல்லாருக்கும் அவன் இந்த ஊர்க்காரன் இல்ல, பக்கத்து ஊர்ல இருந்து வரவன். அதனால அவனுக்கு அந்த ஊர்ல என்ன பேசிக்கிறாங்க என்ன சொல்றாங்கன்னு அவனுக்கு தெரியாது. சோ இப்ப இவன் வரும்போது திரும்பி இன்னொரு களவு சந்திக்க வரும்பொழுது தோழி அவனிடம் நேரடியாக சொல்ல முடியாது, அஹ் சொன்னா பாக்கலாம் அப்படின்னு அவ்வளவுதான். சோ அப்ப வந்து இவன் என்ன பண்றான்னா, திரைப்புறமாக அவன் இருக்கும் பொழுது இந்த ஊர்ல இந்த ஊருக்கு வேற வேலையில இப்படிதான் சொல்லும் அப்படின்னு சொல்லி தலைவியை தேற்றுவதை போல அவனுக்கு கேட்கும்படியாக சொல்கிறாள். இதுதான் இந்த பாட்டு. ரொம்ப அழகான ஒரு பாடல். உமணர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இது வந்து சொல்லுது. உவர் விளை உப்பின் குன்று போல் குப்பை மா மலை உய்த்து பகரும் நிலையா வாழ்க்கை கணம் கொள் உமணர் உயங்குவையின் ஒழித்த பண் அழி பழம்பார் வெண்குருகு ஈனும் தன்னம் துறைவன் முன்னாள் நம்மொடு பாசடை கலித்த கணைக்கால் நெய்தல் பூவுடன் நெறிதரு தொடலை தையி கண் அறிவுடைமை அல்லது நுண்வினை இழை அணி அல்குள் விழவு ஆடு மகளிர் முழங்கு திரை இன்சீர் தூங்கும் அழுங்கல் மூதூர் அறிந்தன்றோ இன்றே. முதல்ல வரக்கூடிய ஒரு ஐந்து வரி வந்து உமணர்களுடைய உப்பை வைக்கக்கூடிய உமணர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கறத சொல்லுது. உவர் விளை உப்பின், உவர் நிலத்தில் விளையக்கூடிய அந்த உப்பை குன்று போல குவித்து வைத்திருக்கக்கூடிய அந்த உப்பு கூட்டத்தை அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் எப்படி வந்து நெல் வயல்ல விளையுதோ அது போல கடல்ல வந்து உப்பையும் விளைவிக்கதான் விளைவிப்பாங்க இல்லையா? தண்ணீரை வந்து உப்பளத்துல போட்டு அதை ஆவியாக்கி அதை வந்து உப்பை வந்து விளைவிக்கணும். உப்பை உப்பை கூட வந்து விளைவிக்கிறது அப்படிங்கிறது தான் பேர் அதுக்குமே. உப்பை எடுக்கிறது அப்படின்லாம் இல்லை, உப்பு வந்து விளைவிக்கிறது தான். உவர் விளை உப்பின் குன்று போல் குப்பை, உப்பினுடைய அந்த குன்று போல குவிந்திருக்கக்கூடிய அந்த குவியலை, குப்பை அப்படிங்கிறது இங்க வந்து குவியல் அப்படிங்கிற பொருள்ல தான் வரும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். குப்பைங்கிறது சங்க இலக்கியத்துல அது குவியல் அப்படிங்கிற நிதி குப்பை அப்படின்னா கூட செல்வத்தினுடைய குவியல் அப்படிங்கிற பொருள் தான் வரும். போல் குப்பை மலை உய்த்து பகரும் நிலையா வாழ்க்கை. அந்த மலை மலையாக இருக்கக்கூடிய அந்த உப்பு குவியல்களை அவர்கள் வண்டியில் ஏற்றி கொண்டு ஒவ்வொரு ஊராக போய் விற்கிறார்கள். உப்பு விற்கிற வாழ்க்கையை நம்ம முன்னாடி நிறைய பாடல்கள்ல இதுல கூட பார்த்திருக்கோம், நற்றிணையில பார்த்திருக்கோம், முன்னாடி குறுந்தொகையில கூட பார்த்திருக்கோம். அந்த உப்பு ஏத்திக்கிட்டு போனவங்க, பார வண்டி ஏத்திக்கிட்டு போன போனவர்கள் அஹ் வந்து அங்கங்க நின்று ஒரு ஊர்ல அப்படியே நின்று தங்கி அப்புறம் அங்கேயே அப்படி வேண்டாதெல்லாம் அங்க போட்டுட்டு அப்படி போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு முன்னாடி படிச்சிருப்போம். இங்க இவங்க உப்பு விளைவிக்கு விளைவிச்சு எடுத்துட்டு போறவங்க என்ன பண்றாங்க, நிலையா வாழ்க்கைன்னா ஒரு ஊர்ல நின்னு அவங்களுக்கு வாழ்க்கை கிடையாது, அவங்க ஊர் ஊரா போயிட்டே இருப்பாங்க, போய் விற்பாங்க, திரும்பி வருவாங்க, திரும்பி உப்பு எடுத்துட்டு போவாங்க. இதேதான் அவங்களோட வாழ்க்கையே இப்படிதான். கணம் கொள் உமணர் உயங்குவையின் ஒழித்த, கணம் கொள் இந்த ம வண்டியில் ஏற்றி கொண்டு போகக்கூடிய இந்த உமணர்கள் அவருடைய வண்டியினுடைய அச்சு முறிந்து போய்விட்டது என்றால், அந்த வண்டியினுடைய சக்கரம் அச்சு முறிந்து போயிட்டது என்றால் அது என்ன பண்ண முடியும், தூக்கி போக முடியாது. அதனால அது அப்படியே ஒரு ஓரமா எங்க இருக்காங்களோ, எங்க அது உடஞ்சு போச்சோ அங்க அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த போட்டுட்டு போன அந்த முறிந்த வண்டி சக்கரத்துல அந்த அச்சுல நாரை தன்னுடைய முட்டையை ஈனுகிறது. அது பயன்படாது என்று அவர்கள் போட்டது, ஆனால் அதுக்கும் ஒரு பயன் இருக்கு இயற்கையில. அதுல நாரை தன்னுடைய முட்டையை பண்ணழி பழம்பார், பண்ணழி அப்படின்னா தன்னுடைய பழைய அழகினை இழந்து விட்ட அல்லது பயனை இழந்து விட்ட அந்த வண்டியினுடைய அந்த அச்சாணியில இங்க வந்து வெண்குருகு, கடல்ல இருக்கக்கூடிய குருகானது முட்டை ஈனும், அந்த முட்டையை அது பொரித்து அதுல போட்டு வளர்க்கிறது. தன்னம் துறைவன், இப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவன் அவன். ஒருவேளை இது இன்டைரக்டா கூட சொல்லியிருக்கலாம், பயன்படவில்லைன்னா எப்படி தூக்கிட்டு போய் தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்களோ உங்க ஊர் உமணர்கள், அது போல இவனும் கொஞ்ச நாள்ல நம்மளை பயன்படுத்தி தூக்கிட்டு போட்டு போயிடுவானோ என்னவோ, அதுவும் தெரியாது எனக்கு. ஆனா ஊர்ல அலறி எழுகிறது. அப்படி கூட நம்ம வந்து ஒரு உள்ளுரைய எடுத்துக்கலாம் இதுல இருந்து. எப்படி பயன்படாத வண்டி சக்கரத்தை இத்தனை நாளாவது பயன்லதான் இருந்தது, ஆனால் அவர்கள் பயன் இல்லாம போச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஓரத்துல போட்டுட்டு போயிடுறாங்களோ, ஆனா அதுலயும் ஒரு வெண்குருகு வந்து ஈ முட்டை ஈனி பயன்படுத்ததான் செய்யுது. அது போல இப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவன் தன்னந்துறைவன். எப்பவுமே வந்து அந்த ஊரினுடைய தன்மையை வந்து தலைவனுடைய தன்மையாகவும் சொல்லுவது அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியத்துல ஒரு குறிப்பு வரும். அந்த ஊரை பற்றின ஒரு வர்ணனையிலேயே தலைவன் எப்படிப்பட்டவனா இருப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். பழன வாழை கதுவும் ஊரன், மாம்பழம் கிடைக்காத மாம்பழத்தை வாழை மீன் சாப்பிடுது அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இது கூட நம்ம அப்படி ஒரு தலைவனை பற்றிய குறிப்பா எடுத்துக்கலாம். ஒருவேளை பயன்படலாம் நம்ம தூக்கி போட்டுருவானோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி. முன்னாள் நம்மோடு பாசடை கழித்த கணைக்கால் நெய்தல், திரட்சியான தண்டினை உடைய நெய்தல் மலர்களையும் அதனுடைய இலைகளையும் விரவி விரவி தொடலை அப்படின்னா அழகான பெயர் பாருங்க. தொடலை அப்படின்னா பூவுடன் நெறித்தரு தொடலை, இலை ஒண்ணு பூ ஒண்ணு வச்சு கட்டுறது, அப்படி அப்படி கட்டுறது, மாலை கட்டுறது, இலை பூ இலை பூ அப்படி கட்டக்கூடிய மாலைக்கு தொடலை அப்படின்னு பேரு. பூவுடன் நெறித்தரு தொடலை தெரியி கண் அறிவுடைமை அல்லது. அந்த மாலை அப்படி அவனா கட்டின அந்த பூவையும் அதையும் கட்டி அந்த மாலையை வந்து உன் கழுத்துல போட்டதை பார்த்ததை தவிர இந்த ஊர் வேற ஒண்ணும் பார்க்கல. கண் அறிவுடைமை அல்லது, அததான் இந்த ஊர் பார்த்தது. அவன் அந்த அந்த பூவையும் இலையும் விரவி கட்டிய மாலையும் கழுத்துல போட்டான், அது ஒண்ணுதான் பார்த்தது. நுண்வினை இழையணி அல்குள் விழவு ஆடு மகளிர், நுண்மையான செய்வினைகளை வைத்து செய்யப்பட்ட அழகு அழகு மிக்கதாக செய்யப்பட்ட இழைகளை தங்களுடைய இடுப்பில் மேகலையாக அணிந்திருக்கக்கூடிய அல்குள், அந்த இடுப்பு பகுதியில அணிந்திருக்கக்கூடிய மேகலையை அணிந்திருக்கக்கூடிய விழவு ஆடு மகளிர், விழாக்குளம் போன்று யார் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டே இருக்கிறது தான் இதனுடைய வேலை. அழுங்கல் மூதூர் அறிந்தன்றோ என்றே, அதுக்கு வேற எதுவும் தெரியாது, அதுக்கு உங்க நடுவுல என்ன நடக்குது எதுவுமே தெரியாது. ஆனால் அவன் மாலை போட்டதை பார்த்த ஒரே ஒரு காரணத்தினால இவங்க எல்லாரும் அலர்ச்சிற்று ஆரம்பித்து விட்டார்கள். அதெல்லாம் நீ கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்னும் பேசினா பேசிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனால் இது தலைவனுக்கு உணர்த்தப்பட்ட குறிப்பு என்ன அப்படின்னா, ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இனிமே ரொம்ப நாளைக்கு நீ வந்து இது போலவே வந்து களவிலேயே ஒழுகுவதில் என்பது இயலாத ஒன்று, விரைந்து திருமணம் செய்து கொள். உன் ஊர்ல இருக்கக்கூடிய உமணர்கள் இப்படி வண்டி பயன்படாமல் போனால் அந்த சக்கரத்தை போட்டுட்டு போயிடுவது போல இருக்கக்கூடிய ஊரை சேர்ந்தவனே, நீ ஒருவேளை எங்களை அப்படிதான் போட்டுட்டு போயிடுவியோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்பு கூட அவ சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம். சரி, அம்முவனாருடைய பாடல். உவர் விளை உப்பின் குன்று போல் குப்பை மலை உய்த்து பகரும் நிலையா வாழ்க்கை கணம் கொள் உமணர் உயங்குவையின் ஒழித்த பண் அழி பழம்பார் வெண்குருகு ஈனும் தன்னம் துறைவன் முன்னாள் நம்மொடு பாசடை கலித்த கணைக்கால் நெய்தல் பூவுடன் நெறிதரு தொடலை தையி கண் அறிவுடைமை அல்லது நுண்வினை இழை அணி அல்குல் விழவு ஆடு மகளிர் முழங்கு திரை இன்சீர் தூங்கும் அழுங்கல் மூதூர் அறிந்தன்றோ இன்றே. இந்த ஊரை பற்றிய பெருமை அப்படிங்கிறது வந்து நிறைய பாட்டுல வருது.
இந்த காலம் தான் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த ஊர் பெருமையை சொல்றது அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியங்கள்ல மேக்சிமம் பாட்டுல ஊர் சங்க இலக்கியம் ஊரும் அப்படின்னா கூட தனியாவே அவ்வளவு பேசலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு அவர்கள் ஒரு செல்லமான கோபம் அந்த ஊர் மேல, அவ்வளவுதான். ஆனா அவங்க ஊருக்கு ஊரை பத்தின சிறப்பையும் அவங்க சொல்றாங்க. இவ்வளவு அழகான ஊர் இது, உமணர்கள் வந்து எடுத்துட்டு போற ஊரு, அழகான அணிகலன்களை அணிந்த மகளிர் வாழக்கூடிய ஊர், விழா கோலம் பூண்டு விழவை கொண்டாடுகிற ஊர் எல்லாமே இருக்கு. ஆனா அது வளரும் தூட்டுது. சோ இந்த ஊரை பற்றிய பாசம், ஊர் பாசம் அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியத்துல நிறைய இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, அடுத்த பாடல் பெருங்கௌசிகனாருடையது நூற்றி முப்பத்தி ஒன்பது. பெருங்கௌசிகனுடைய பாடல் ரெண்டு இருக்கு நற்றிணையில. முன்னாடி நம்ம ஒரு பாட்டு பார்த்துட்டோம், இது ரெண்டாவது பாட்டு. அஹ் இது வந்து தலைவன் மழைக்கு நன்றி சொல்றான். தலைவன் மழைக்கு நன்றி சொல்றான். அதாவது இவன் வந்து கார்காலம் வரும்பொழுது திரும்பி வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு போனான். இப்ப கார்காலம் வர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டான், ஊருக்கு வந்து சேர்ந்துட்டான். ஊருக்கு வந்து சேர்ந்து தலைவியோடு மகிழ்ந்திருக்கிறான். அவன் மகிழ்ந்திருக்கிற நாள்ல ம இரவு மழை பெய்கிறது. அந்த மழை வந்து இன்னும் அவனுடைய காதலையும் தலைவியோடு இருக்கக்கூடிய இன்பத்தையும் மிகுவிக்கிறது. அப்போ அந்த மழைக்கு அவன் வந்து நன்றி சொல்லலாம். அத வந்து இங்க இந்த பாட்டுல சொல்றான். உலகிற்கு ஆணியாக பலர் தொழ பலவையின் நிலையிய குன்றின் கோடுதோறும் ஏயினை உரையியரோ பெருங்கலி எழிலி படுமலை நின்ற நல்யாழ் வடி நரம்பு எழி அன்ன உரையினை முழவின் மன்னார் கண்ணின் இம்மென இமிரும் வணர்ந்து ஒலி கூந்தல் மாயோளோடு புணர்ந்து இனிது நுகர்ந்த சாரல் நல்வூர் விரவு மலர் உதிர வீசி இரவு பெயல் பொழிந்த உதவியோயே. இரவுல மழை பெய்திருக்கிறது. இரவுல மழை பெய்வது அப்படிங்கிறது வந்து இன்னும் கூடுதலாக மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் எப்படி வந்து இருந்தா சாரல் நல்லூர், ஊரில் சாரல் அடிக்கும்படியாக மலை மேல மழை பெய்து சாரல் ஊர்ல அடிக்குது. கூடவே நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறதுனால பல்வேறு விதமான பூக்களையும் அது உதிர்க்கிறது. மழை பெய்யும் போது மரத்துல இருக்கிற பூக்கள் எல்லாம் உதிர்ந்து இன்னும் அது அழகு பொருந்ததாக மனம் பொருந்தியதாக அந்த இரவு ஆகிறது. ரொம்ப அழகான இரவு. ஏன்னா அவன் திரும்பி வந்துட்டான், தலைவியோடு இருக்கிறான், தலைவியோடு இன்பம் தீர்த்து கொண்டிருக்கிறான். அப்ப மழையும் பெய்து சாரல் குளிர்ச்சியான சாரலோடு பல்வேறு மர மலர்களையும் அது உதிர்த்து கொண்டே பெய்வதால மனம் பொருந்திய மழையாக அது இருக்கிறது. அதனால நீ வந்து வாழ்க, இந்த மேகமே நீ வந்து வாழ்வாயாக, உச்சியில் சிகரத்தில் நின்று நீ எல்லோரும் தொழும்படியாக வாழ்வாயாக அப்படின்னு தலைவன் அந்த மேகத்தை வாழ்த்துறாங்க. மழையை கூட இல்ல, மேகத்தை, மழை மழை பொழியக்கூடிய மேகத்தை வந்து வாழ்த்துறான். அழகான பாட்டு. உலகிற்கு ஆணியாக பலர் தொழ. உலகிற்கு ஆணி அப்படின்னா அச்சாணி அன்னார் உடைத்து, உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து அப்படின்னு நம்ம குறள் படிச்சிருப்போம். உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து.
அது அந்த குறள் வந்து ஒருவரை உருவத்தை பார்த்து கிண்டல் பண்ணக்கூடாது, எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் அவருக்கு ஒரு மகத்துவம் இருக்கும்னு சொல்ற மாதிரி. இங்க இந்த உலகிற்கே அச்சாணி எது? நம்ம வந்து திருக்குறள்லையுமே படிச்சிருக்கோம். முதல்ல வந்து மழையை வாழ்த்தி பாடுற பாடல தான் இருக்கும், வான் சிறப்பு தான். இந்த உலகத்தினுடைய ஒழுக்கம், அறம் எல்லாமே வந்து வாழ்க்கை, வாழ்க்கை சிறப்பு எல்லாமே மழையை தான் நம்பி இருக்கிறது. இந்த உலகம் ஒரு சக்கரம் போல சுழல வேண்டும் என்றால் அதற்கு அச்சாணியாக இருப்பது மழைதான். ரொம்ப அழகான வரி இல்லை இது. உலகுக்கு ஆணியாக பலர் தொழ. இந்த உலகத்தின் இந்த உலகம் என்ற சக்கரம் சுழல வேண்டும் என்றால் அதற்கு ஆணி என்பது மழைதான். ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தை மாதிரி இருக்கு இந்த வரி, உலகிற்கு ஆணியாக பலர் தொழ. ஆனால் இந்த உலகமாகிய சக்கரம் சுழணும் சுழல வேண்டும் என்றால் மழைதான் அச்சாணி. உலகிற்கு ஆணியாக பலர் தொழ, எல்லோரும் தொழும்படியாக பலவையின் நிலைய குன்றின் கோடுதோறும், பல்வேறு வகையாக வளர்ந்து நிற்கக்கூடிய உயர்ந்து நிற்கக்கூடிய குன்றுகளுடைய சிகரங்கள் தோறும் ஏயினை, நீ குன்று மேல ஏறி நிற்கிறாய். இப்போ உயர்ந்த உயர்ந்த இடத்துல இருக்கும் பொழுது இன்னும் நன்றாக பார்த்து உன்னை வணங்க முடியும். அதனால் நீ எப்போ நீ உச்சிலேயே இரு அப்படிங்கிறார். ஏயினை உரையரோ பெருங்கலி எழிலி, மிகுந்த ஆரவாரம் புகுந்து, ஏன்னா இடி இடிக்குது இல்லையா, அதனால எழிலி என்கிறது ரொம்ப அழகான பேர் பாருங்க. மேகத்துக்கு எழிலிங்கிற ஒரு பேர் உண்டு. கீழே இருந்து அப்படியே நீரை எடுத்துட்டு மேல அப்படியே போகுது. எழிலி, எழுதல் அப்படிங்கிற வினை, ஏ அப்படியே எழுந்து போகுது. எழுந்து அப்படியே மேகல சிகரத்துல போய் நின்று அங்கிருந்து மழை பொழிகிறது. எழிலி அப்படிங்கிறது மேகத்துக்கான ஒரு பெயர், ரொம்ப அழகான ஒரு பெயர். படுமலை நின்ற நல்யாழ் வடிநரம்பு எழி அன்ன உரையினை, நீ இடிப்பது எப்படி இருக்கிறது என்கிறா என்பது என்றால் உன்னுடைய இடி முழக்கம், உன்னுடைய மழையினுடைய அந்த ஓசை எப்படி இருக்கிறது என்றால் படுமலை பாலை அப்படிங்கிற ஒரு பெரும் பண்ணை பெரும் பண்ணை ஒத்ததாக இருக்கிறது. அந்த பண்ணை எப்படி பாடப்படுகிறதுங்கிற விளக்கம் எல்லாம் கொடுக்குறாங்க, அது நமக்கு புரியாது. படுமலை நின்ற படுமலை என்கிற பாலை பண்ணை போன்ற அந்த அந்த பா பாடல் வகை எப்படி ஒலிக்குமோ அது போல நீ ஒலிக்கிறாய். நல்யாழ் வடிநரம்பு எழி என்ன உரையினை, அந்த யாழினுடைய கண், மண் பூசி அந்த கண் இருக்கும் இல்லையா, அந்த கண்ணுல அடித்தால் எப்படி ஒரு ஓசை எழு எழுமோ அது போன்ற படுமலை என்கிற யாழினுடைய ஓசையை போல நீ மேக உச்சியிலிருந்து முழங்குகின்றாய். மண்ணார் கண்ணின் இம்மனை இமிரும், அந்த மத்தளத்தினுடைய கண், அந்த மண் பூசி அந்த கண்ணுல அடிச்சா எப்படி வந்து ஒலி எழுப்புமோ, இம்மென்று ஒரு எழு எழுப்புமோ அது போல நீ அதிர்ந்து ஒலிக்கின்றாய். நம்ம வந்து இரவுக்கு பார்த்திருக்கோம், நல்லன் யாமம், நல்லென் யாமம், அந்த இரவினுடைய ஓசையை நல் அப்படின்ற இதோட வர்ணிக்குது sanga ilakkiyam. இப்போ மேகத்தினுடைய ஓசையை இம்மென் இமிரும், இம்மென இமிரும், இம் அப்படிங்கிறது வந்து அதனுடைய ஓசையை குறிப்பது. வணர்ந்து ஒலி கூந்தல் மாயோளோடு, வணர்ந்து அப்படின்னா இந்த நுனியில அப்படி சுருண்டு இருக்கிறது கூந்தல், அந்த முடி அப்படி சுருட்டி விடுறது அப்படிங்கிறது ஒரு காலத்துல ஃபேஷன். நீங்க நிறைய பழைய திரைப்படங்களை கூட பார்த்திருக்கலாம். இங்க உச்சியில இப்படி சுழட்டி விட்டுருப்பாங்க, இல்ல இந்த காதோரமா இப்படி சுழன்று இருக்கும் கூந்தல். அந்த சுருட்டை, அதாவது ரொம்ப சுருட்டை இல்ல, நீள முடியில கொஞ்சம் அப்படி சுருண்டு இருக்கும், சுருண்டு வந்து அப்படி இது இருக்கும். வணர்ந்து ஒலி கூந்தல், ஒலின்னா நல்ல அடர்த்தியான அழகான இந்த அந்த முடிச்சுகள்ல முடி வந்து நிறையக்கூடிய பகுதியில வளைந்திருக்கிறது. வணர்ந்து ஒலி கூந்தல் மாயோளோடு, மாயோள்னா மாமை நிறம் பொருந்திய அழகு பொருந்தியவள். புணர்ந்து இனிது நுகர்ந்த சாரல் நல்வூர், நான் அவளோடு மகிழ்ந்திருக்கக்கூடிய இந்த இரவு நேரத்துல நீ வந்து சாரல் மழையை பெய்து விரவு மலர் உதிர வீசி, மரங்களில் இருக்கக்கூடிய மலர்களை எல்லாமும் கீழே உதிரச் செய்து மனமும் குளிர்ச்சியும் நிறைந்த ஒரு இரவாக இதை நீ ஆக்கினாய். இரவு பெயல் பொழிந்த உதவியோயே, இரவுல மழை பெய்து என்னுடைய காதலுக்கு நீ இன்னும் அழகு சேர்த்தாய், அதை இன்னும் இனிமையானதாக ஆக்கினாய். மேகமே நீ வாழ்வாயாக அப்படின்னு தலைவன் மேகத்தை வாழ்த்தி பாடுவதாக இந்த பாடல் இருக்கு. ரொம்ப அழகான பாட்டு. நம்ம யூஸ்வலா வினை முடிந்து மீளக்கூடிய தலைவன் தேர்ப்பாகனுக்கு சொல்லியது போல வழியில மழை பெஞ்சிருக்கு, அந்த புறவு காடு அழகா இருக்கு, இப்படியான பாடல்களை பார்த்திருக்கோம். இது கொஞ்சம் இன்னும் வித்தியாசமான ஒரு பாட்டு. இவன் வினை முடிந்து வீட்டுக்குள்ள வந்துட்டான், தலைவியோடு இன்பம் தூய்க்கிறான், அன்றைக்கு மழை பெய்கிறது, அந்த மழையை அவன் வாழ்த்துகிறான். என் தலைவியோடு நான் கூடியிருப்பதற்கு நீ உதவி செய்தாயே, அந்த கூடலை இன்னும் நீ இனிமையானதாக ஆக்கினாய், மழையை நீ வாழ்வாயாக அப்படின்னு மழையை வாழ்த்துறான். அதான் இந்த பாடல். பாட்டை ஒருத்தரை பார்த்துருவோம். உலகிற்கு ஆணியாக பலர் தொழ பலவையின் நிலைய குன்றின் கோடுதோறு ஏயினை உரை இயரோ பெருங்கலி எழிலி படுமலை நின்ற நல்யாழ் வடிநரம்பு எழி அன்ன உரையினை முழவின் மன்னார் கண்ணின் இம்மென இமிரும் வணர்ந்து ஒலி கூந்தல் மாயோளோடு புணர்ந்து இனிது நுகர்ந்த சாரல் நல்லூர் விரவு மலர் உதிர வீசி இரவு பெயல் பொழிந்த உதவியோயி. எனக்கு நீ உதவி செய்தாய், நீ வாழ்வாயாக அப்படின்னு சொல்லி மலையை அவன் வாழ்த்துகிறான். சரி, இதோட நம்ம முடிச்சுப்போம். நூத்தி நாற்பதாவது பாட்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.